மிகவும் ஒரு மோசமான ஒரு வானிலை டெல்டா மாவட்டத்தில் பார்க்க போகிறோம். இதை பற்றி ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், நாற்பது சென்டிமீட்டர் மழை பொழிவுலாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதான் நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நிறைய வானிலை அறிக்கை கடந்த முறை நம்ம கொடுத்துக்கிட்டே வரோம். நீங்கள் நாளுக்கு நாள் எல்லா வானிலை அறிக்கையும் கேளுங்க, அதில் மிக தெளிவாக நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த வானிலை அறிக்கையிலையும் இனி வரக்கூடிய நேரங்களில் மழை பொழிவு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. லைக் வந்து எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் லைக் பண்ணுங்க. தமிழ்நாடு முழுவதுமாக நூறு சதவீதம் கனமழை பொறுத்த வரைக்கும் அனைத்து மாவட்டத்திற்கும் தீவிரமடைய போகுது. அதனால் எங்கள் ஊரில் மழை வரல, அங்கே மட்டும்தான் மழை வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. எல்லா பகுதிகளுக்கும் நல்ல ஒரு தீவிர மழை இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மழை இது வரைக்கும் எங்களுக்கு வரவே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற மாவட்டங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மழை வாய்ப்புகள் நவம்பர் முப்பது வரைக்குமே நமக்கு வந்து பதிவாக போகுது. அதனால் இந்த மாத இறுதி வரைக்கும் மழை இருக்குது அப்படிங்கிறதுனால எங்கெல்லாம் நமக்கு இன்னும் மழை தொடங்கவே இல்லையோ அங்கெல்லாம் நமக்கு மழை படிப்படியாக முன்னேறும். குறிப்பாக கடலோர மாவட்டத்தில் பெரும்பாலும் தொடங்கி இருக்கும். ஒருவேளை மழை இன்னும் தொடங்காத பகுதிகளுக்கு அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக கூடும். தொடர்ச்சியாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டத்திற்கு ஆபத்துகள் இருக்குது அப்படிங்கிற நம்ம சொல்லியிருக்கிறோம். கிட்டத்தட்ட தற்போது வரைக்கும் பத்து மாவட்டங்கள் ஆபத்துல தான் இருக்கு. பத்து மாவட்டங்கள் ஆபத்துல இருக்கு. அதுல வந்து முதல் நான்கு மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களை சார்ந்தது. நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் போன்ற பகுதிகள் ரொம்பவே ஆபத்துல இருக்கு. அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது இங்கெல்லாம் பதிவாகும். எதனாலங்க அதிக மழை பொழிவு இனிமே நமக்கு வரப்போகுது அப்படின்னா, தாழ்வு மண்டலம் தமிழ்நாட்டை நெருங்கி வந்து அதிக மழை பொழிவை கொடுக்க போகுது. கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு நேரம் ஆக ஆக தாழ்வு மண்டலம் தமிழ்நாட்டு கடற்கரை ஒட்டி நகர ஆரம்பிச்சிடும். தற்பொழுதே வந்து நம்ம ரொம்ப நெருங்கியாச்சு. தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கிட்ட ரொம்ப நெருங்கியாச்சு. மழை வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைய பகுதிகளில் கனமழையாவது குறைஞ்சபட்சம் பெய்ய ஆரம்பிச்சிருக்கோம். கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மிக கனமழை பெய்ய ஆரம்பித்து அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக தாங்க போகுது. எப்போ இந்த அதீத கனமழை மற்றும் அதி கனமழை நீங்க சொன்ன அந்த முப்பது சென்டிமீட்டர் நாற்பது சென்டிமீட்டர்லாம் எப்பங்க வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பெரும்பாலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் அதிக மழையானது பொழிய வாய்ப்பு இருக்கு. காலை நேரங்கள், பகல் நேரங்கள், மாலை நேரங்கள்ல கனமழையும் சில நேரங்களில் ஒரு மிக கனமழையா இருந்தாலும் இந்த அதி கனமழை மற்றும் அதீத கனமழை குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவுங்கிறது இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் தான் டெல்டா மாவட்டங்களாகட்டும் அதே போல சென்னை பகுதிகளாகட்டும் மழை வாய்ப்புகள் சற்று வலுவடைந்து காணப்பட போகுது. சென்னை பகுதிகளுக்கு ஏற்கனவே நம்ம தேதிகள் சொல்லியிருக்கிறோம். வரக்கூடிய வியாழக்கிழமை ரொம்ப அதிகப்படியான மழை வந்து பதிவாகும். அதற்கு முன்பதாக இருக்கக்கூடிய இந்த புதன்கிழமையிலுமே நமக்கு வந்து மழை உண்டு. நாளை மற்றும் நாளை மறுநாள் சென்னை பகுதிகளில் மிக அதிகப்படியான மழையானது கண்டிப்பாக பதிவாகும்.
சரி, இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் தான் மிக அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். முதற்கட்டமாக முதற்கட்டமாக டெல்டா முழுவதும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். சரி, இப்போ நமக்கு மழை பொழிவு எவ்வளோ மழை வரும், முப்பது சென்டிமீட்டர் அதெல்லாம் நம்ம பார்த்தோம். கடந்த வானிலை அறிக்கை கேட்டவங்களுக்கு புரியும், கேட்காதவங்க போய் கடந்த வானிலை அறிக்கையும் மறக்காம கேளுங்க. அப்போதான் உங்களுக்கு அடுத்தடுத்த வானிலை உங்களுக்கு தொடர்ந்து புரியும். முதற்கட்டமாக டெல்டா முழுவதுமாகவே வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது. இந்த வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது வந்து எதனாலனா குறுகிய நேரத்துல அதிக மழை பெய்ய போகுது. இதே நாற்பது சென்டிமீட்டரை அதை பத்து நாளாக பிரித்து ஒவ்வொரு நாளும் ரெண்டு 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 சென்டிமீட்டராக இல்லை ஒரு மூணு மூணு சென்டிமீட்டராக நமக்கு மழை வந்துச்சுன்னா பெரிதளவில் நமக்கு வெள்ளப்பெருக்கு நமக்கு தெரிஞ்சுக்காது. ஏன்னா இப்போ வந்து நமக்கு பத்து நாளாக வந்து மழை பதிவாச்சுன்னா பெரிதளவு நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படாது. ஆனால் இப்போ நமக்கு வந்து குறுகிய நேரத்தில் அதிக மழை வந்து பதிவாகுது. ஒரு மணி நேரத்தில் பத்து நாளாக பெய்ய வேண்டிய மழையை ஒரு மணி நேரத்தில் நமக்கு பெய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா தாழ்வான பகுதிகளில் அதிகமான மழை தண்ணீர் வந்து சூழ்ந்து காணப்படும். அதுதான் இப்போ நடக்க போகுது. அதான் நிறைய பேர் வந்து மழை எங்களுக்கு கொஞ்சமாக தான் வந்திருக்கு, கனமழை தான் வந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல போடுறீங்க. நேரம் ஆக ஆக மழை தீவிரம் இன்னும் அதிகரிக்கும். போக போக மழை வாய்ப்புகள் அதிகரித்து குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு பதிவாகி வெள்ளக்காடாக மாற்றும். விளைநிலங்கள் நிறைய பயிர் நிலங்கள்லாம் நிறைய பேர் கேட்டு விவசாயிகள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்போ நிலங்கள்லாம் நிறைய தண்ணீர் சூழ்ந்து காணப்படுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, கண்டிப்பாக அந்த பயிர் நிலங்கள்லாம் நமக்கு வந்து தாழ்வான பகுதிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா பகுதிகளுக்குமே தண்ணீர் வந்து அதிகமாக சூழ்ந்து காணப்படும். டெல்டா மாவட்டத்தில் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் தான் இந்த அதீத கனமழை மற்றும் அதி கனமழையை நம்ம பார்க்க முடியும். அடுத்ததாக முதற்கட்டமாக டெல்டா முழுவதுமாகவே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுரும். எல்லா பகுதிகள் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு தீவிரமான மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் கண்டிப்பாக உண்டு. அனைத்து பகுதிகளுக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வாய்ப்பு இருக்கு. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மிக கனமழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மிக கனமழை மட்டும் எதிர்பாருங்க. அதன் பிறகு படிப்படியாக தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் வடக்கு திசை நோக்கியே நகரும். நிறைய பேர் திசை மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. லாஸ்ட் மினிட்ல ஏதாச்சும் திசை மாற்றம் ஏற்பட்டு வேற எங்கேயாவது இந்த தாழ்வு மண்டலம் போயிருமா அப்படின்ட்டு தொடர்ந்து தீவிரமான கண்காணிப்புல வைக்கப்பட்டிருக்கு. தற்போதைய நிலவரப்படி எந்த திசை மாற்றமும் இல்லாமல் தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே அதிகப்படியான மழை பொழிவு கொடுத்துட்டு தான் போக போகுது. அதனால் எந்த பகுதிகளுக்கும் எங்கேயும் திசை மாற்றங்கள்லாம் வராது. தற்போதைய நிலவரப்படி வரைக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். டெல்டா முதற்கொண்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் மிக மிக தீவிரமான மழையானது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் படிப்படியாக வடக்கு திசை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறதுனால முதல்ல நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் கடலூர், புதுச்சேரி போன்ற பகுதிகள், அதன் பிறகு விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு என கடலோர மாவட்டங்கள்ல அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். எங்க கரையை கடக்கும் அப்படின்னா சென்னைக்கு அருகே கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. நிறைய பேர் ஒரிசா போகுமா இல்லை பர்மா, மியான்மர் எங்கேயாவது போயிருமான்னு கேட்டிருந்தீங்க. தமிழ்நாட்டிலே நமக்கு வந்து கரையை கடக்க போது அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. கரையை கடக்கும் போது சூறாவளி காற்று ஒன்றும் வீச போகிறது கிடையாது. நமக்கு சாதாரணமாக தான் கரையை கடக்க போகுது. இருந்தாலும் அந்த மழை தீவிரம்ங்கிறது அந்த மூன்று நாட்கள் ரொம்ப அதிகமாகவும் மிக தீவிரமாகவும் காணப்பட்டு வருகிறது. அடுத்த கட்டமாக நமக்கு மழையினுடைய தீவிரம் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே கடும் கனமழை தீவிரமடையும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள்னா என்ன? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்கள் தான் வட தமிழக கடலோர மாவட்டங்கள். இங்கே தான் நமக்கு வந்து அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக பதிவாக போகுது. அனைத்து பகுதிகளுக்கும் மிக அதிகப்படியான மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த இடங்கள்ல நமக்கு வந்து மழை கிடைக்கும், எங்கெல்லாம் நமக்கு வந்து தீவிரமான மிக கனமழை மற்றும் அதிக கனமழை கிடைக்கும் அப்படிங்கிறத மிக முழுமையாக நம்ம கேட்டோம். தொடர்ச்சியாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல அடுத்து வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை, அது நாளை நாளை மறுநாள் புதன் மற்றும் வியாழக்கிழமைகள்ல நமக்கு வந்து வட தமிழக கடலோர மாவட்டங்களுக்கும் அதே போல உள் மாவட்டத்திற்கும் ரொம்ப தீவிரமான மழை இருக்கும். முதலாவதாக இரண்டு பகுதிகள் நம்ம பார்த்தோம், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் பார்த்தோம். அடுத்தபடியாக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல நாளையும் நாளை மறுநாளும் உங்களுக்கு நிறைய மழை பொழிய வாய்ப்பு இருக்குது. அதனால கவலைப்படாதீங்க. எங்களுக்கெல்லாம் இன்னும் மழை பெருசாக வரவே இல்லைங்க, நாகப்பட்டினம், சென்னை போன்ற பகுதிகளுக்கு தான் மழை வருதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக மழை வரலன்னு சொல்லி சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மக்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு மழை தாமதமாகும். முதலாவதாக கடலோர மாவட்டங்களில் மழை கிடைச்சதுக்கு அப்புறமா தான் உள் மாவட்டத்தில் மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குது. நேரடியாக கடல் பகுதியிலேருந்து அப்படியே மேகக்கூட்டங்கள் அப்படியே உள் மாவட்டத்துக்கு வந்துடாது. முதல்ல கடலோர மாவட்டங்களில் மழை பெய்ததுக்கு அப்புறமா தான் உள் மாவட்டத்தில் மழை தீவிரமானது அதிகரிக்க போகுது. வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா முடிந்தவுடன் உள் மாவட்டங்களிலும் அதே போல் தென் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. வெறும் உள் மாவட்டங்கள் மட்டும் இல்லை, தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிடங்களில் மிக கனமழையும் பதிவாக வாய்ப்பு. தென் மாவட்டங்களுக்கும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். கன்னியாகுமரியில மிதமான மழை மட்டும்தான், பெரிதளவு பாதிப்புகள் ஏற்பட போறதில்லை. ஆனால் இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல்ல பெரும்பாலும் கனமழையும் ஏதேனும் சில இடங்களில் மிக கனமழையானது தென் மாவட்டத்தில் பகுதியாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் ஏங்க தென் மாவட்டத்தில் மட்டும் ஏன் மழை ரொம்ப குறைவா இருக்கு, வட தமிழ்நாட்டில் மட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கு, எங்களுக்கெல்லாம் ஏன் மழை குறைவா இருக்குன்னு கேட்குறீங்களா? ஏன்னா இந்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் தெற்கு திசை நோக்கி நகர்ந்திருந்தா இந்நேரம் தென் மாவட்டங்களுக்கு நம்ம ரெட் அலர்ட் கொடுத்துருக்கலாம். ஆனால் இது தெற்கு திசை நோக்கி நகராம வடக்கு திசை நோக்கி நகருது அப்படிங்கிறதுனால தான் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு சொல்லி இந்த வட தமிழ்நாடு முழுவதுமாக நம்ம எச்சரிக்கை வந்து அதிகமாக கொடுத்திருக்கிறோம். ஆகவே நண்பர்களே, நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.
எங்கெல்லாம் நமக்கு மழை வரும் வராது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே இப்போ தெளிவாக சொல்லிட்டோம். பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை, அதிக வெள்ள பாதிப்புகள், ரெட் அலர்ட் இருக்கக்கூடிய பகுதிகளில் பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை தொடரும். நாளைய தினங்களில் இன்னும் அதிகமான மாவட்டத்திற்கு பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விட வாய்ப்பு இருக்கு. கவலைப்படாதீங்க. நிறைய பேர் வந்து ஸ்கூல்லாம் லீவ் விடுவாங்களா மாட்டாங்களான்னு ஒரே டவுட்டாக இருக்குது அப்படிலாம் கேட்காதீங்க. அதனால் எங்கெங்கெல்லாம் நம்ம மழை தீவிரம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் நமக்கு வந்து பள்ளிகள் விடுமுறைங்கிறது நிச்சயமாக இருக்கும். மழை வந்தால் உறுதியாக பள்ளிகள் விடுமுறையும் அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுமே நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த மழையானது நவம்பர் முப்பது வரைக்கும் மழை பெய்ய போகுது, விடவே விட போகிறதில்ல. நவம்பர் முப்பது வரைக்கும் மழை தொடர்ந்து விட விடாமல் நமக்கு வந்து பதிவாக போகுது. எச்சரிக்கையாகவும் மிகவும் உஷாராக இருந்துக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. வாட்ஸ்அப் சேனல் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதில் உங்களுக்கு பள்ளிகள் விடுமுறை கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு தகவல் அதில் அப்டேட் ஆகும். மறக்காமல் அந்த வாட்ஸ்அப் சேனல் டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணி தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைவ்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்கு லைவ் சேனல் டிஸ்கிரிப்ஷனும் உங்களுக்கு வந்து நம்ம லிங்க் கொடுத்துருக்குறோம். டிஸ்கிரிப்ஷனில் நம்ம லிங்க் கொடுத்துருக்குறோம். அந்த லைவ் சேனல் லிங்க்கு நீங்கள் வந்து கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர் மழை பொழிவு தமிழ்நாட்டில் அடுத்து வரும் நாட்களுக்கும் எதிர்பார்க்க முடியும்.